ஒரு கேள்வி கேட்டா பதில் உனக்குள்ளேயே தெரியணும், உனக்கே தெரியும். அது தெரியுற அளவுக்கு நம்ம ஒரு செயலுக்குள்ள போய் ஆகணும். அப்படி நம்ம போனா மட்டும்தான் ஒரு கேள்வி எழும்பும்போது பதிலும் வரும். அதுல இருந்து நீ அதை புரிஞ்சுக்க முடியும். இல்ல நீங்க கேள்வி கேட்பீங்க, நான் பதில் சொல்லணும்னா நான் பதில் சொல்லுவேன், அதை உன்னால தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி நான் பதில் சொல்லுவது சரிதான் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீ ஆல்ரெடி உனக்கே தெரிஞ்சுக்கலாம், எனக்கு கேட்கவே தேவையில்ல.
ஐயா, இதுலயும் சில பேர் எப்படின்னா அந்த பதில்கள் நிறைய விஷயமான பதில்கள் வருது. அது எது சரியான ஒரு விஷயம்?
அதான் ஒரு கேள்விக்கு நிறைய பதில் இருக்குது, எது சரியான விஷயம்?
ஆமா, ஆமா.
நான் அதுதான் இப்ப நான் திருப்பி சொல்றேன், அது எதுன்னு உங்களால் சூஸ் பண்ண முடியாது. ஒரு கேள்விக்கு 10 பதில் சொல்லலாம், 100 பதில் சொல்லலாம், 1000 பதில் சொல்லலாம், சரியா?
ம். கண்டிப்பா.
ஆனா உனக்கு எது சாட்டிஸ்ஃபைடா, உனக்கு எது ஓகேவா இருக்குதோ அதான் நீ எடுத்துக்க முடியும். அது ஓகேவா உனக்கு சாட்டிஸ்ஃபைடான்னு நீ தான் கன்ஃபார்ம் பண்ணணும். அப்ப நீ கன்ஃபார்ம் பண்ணனா கேள்வி உங்கள்கிட்ட இருந்து புறப்படுது. அப்ப கேள்வி உங்கள்கிட்ட இருந்து புறப்பட்டா கேள்விக்கு பதில் உன்னிலிருந்து புறப்படும். அது மட்டும்தான் உன்னை சாட்டிஸ்ஃபைட் ஆகும், உன்னை சரி அதுன்றது கன்ஃபார்ம் பண்ணி அந்த அந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சு நீ ரிலாக்ஸா அடுத்த கேள்விக்குள்ள போக முடியும். நீங்க உங்க கேள்வி மட்டும் கேட்பீங்க, அதை நான் பிறர்கிட்ட கேட்பேன், பிறர் சொல்றதை நான் கேட்டுப்பேன் அப்படின்னா பிறர் சொல்லுவாரு, அதுதான் சரியா இருந்தா இப்ப சொன்னீங்களே அதுவா சரியான்னு தெரியல.
ம்.
சரியா இருந்தா சொன்னாலும் தெரியாது, சரியில்லாத சொன்னாலும் தெரியாது. ஏன்னா கேள்வி கேட்க முடியும், கேள்விக்கான பதிலை நீ எடுக்கணும்னா அதுக்கு நீ ஒரு செயலை செஞ்சிருக்கணும், அதுக்கு மட்டும் ஒரு பக்குவம் இருக்கணும். இப்ப நான் சொல்றேன், நான் சொல்றதை உன்னால நம்ப முடியுமா? அதை ஏத்துக்க முடியுமா?
ம்.
இவர் சொன்னா கரெக்டா நம்ப முடியுமா?
ஒரு ஆராய்ச்சிக்குள்ளாக்குறாங்க.
அது நீ ஆமா நீ அது பண்ணணும் அப்படின்னா அதை நீ இது இப்ப நான் சொல்றதை நீ நம்புப்பா, நான் சொல்றதை ஏத்துப்பா, நான் கூட அது புரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
அவர் சொல்றதை நான் கேட்பேன், ஏத்துப்பேன், அப்ப சொன்னா அதுதான் பதிலா இருக்கும். புரியுதா சார்? இப்ப அவர் சொல்றதுன்னா அதுதான் பதிலா இருக்கும் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னா கூட நீ அந்த கேள்வி விட்டு டைவர்ட் ஆயிடலாம்.
கண்டிப்பா.
நம்ம அப்படியே பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம கிட்ட ஒரு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியாது, அது என்ன இருக்குது நம்ம கிட்ட. இந்த எண்ணமே அந்த சூழல்னால புரிஞ்சுக்க கூடாது. நான் அதனால தான் சொன்னேன், கேள்வி கேட்டா கேள்விக்குள்ளேயே பதில் இருக்குது. ஆனா அந்த கேள்விக்குள்ளேயே பதில் இருக்குதுன்னா கேள்வி யாரு கேட்கறீங்களோ அவங்களுக்குள்ளேயே அந்த பதிலும் இருக்குது. ஏன்னா கேள்விக்குள்ளதானே பதில் இருக்குதுன்னு நான் சொன்னேன். கேள்வி கேட்டது நீ தானே.
ஆமா.
அப்ப கேள்வி கேட்க முடிஞ்சோம்னா பதில் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அப்ப பதிலை கண்டுபிடிக்கணும்னா அதை கண்டுபிடிக்கக்கூடிய வேலையை தான் செய்யணும். நீ கேள்வியை மட்டும் கேட்டுட்டு யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க அந்த பதிலை வச்சுக்கலாம்னா அது முடியாது. அப்படி அந்த பதிலை உன்னால வச்சுக்க முடியும், அந்த பதிலை நீ ஏத்துக்க முடியும்னா அது நீ கேள்வி கேட்டுக்க தேவையில்ல. அந்த கேள்வி வந்து ஒருத்தர் கேட்கறது, நீயே உன்னை கேட்டு பதில் எடுத்துட்டு இருப்ப. அது தெரியாதனால தான் நீ பிறரை கேட்கற. நீ பிறரை கேட்டாலும் அது தெரியாது. ஏன்னா உனக்கு கேள்விக்கு பதில் அதானே தெரியாதே. இப்ப அவர் சொன்னா மட்டும் எப்படி அதானே தெரியும்?
ஒரு கன்ஃபியூஷன்ல தான் இருக்கும்.
கன்ஃபியூஷன் தான் இருக்கும். இவரை கேட்ப, இன்னொருத்தர் கேட்ப, இன்னொருத்தர் கேட்ப, ஒரு கேள்விக்கு 10 இடத்துல கேட்டிருப்ப, 10 பதில் சொல்லிருப்பான், முடிஞ்சு போச்சு உங்க கதை. அந்த ஆன்சர் உன்னால கண்டுபிடிக்க முடியாது. உன் கேள்விக்கு உனக்கே பதில் தெரியும். அது தெரிஞ்சுக்கணும்னா நம்ம செய்யற செயலுன்னு ஒண்ணு இருக்குது, நம்ம போற பாதைன்னு ஒண்ணு இருக்குது, நம்ம யாரை கேட்கறோம்னு ஒண்ணு இருக்குது, அவங்க சொன்னா நம்ம அதுக்கு எவ்வளவு ப்ரிப்பரேஷன் கொடுப்போம்னு ஒரு விஷயம் இருக்குது, நீங்க சொன்னா எந்த அளவுக்கு அந்த வார்த்தை அவர் சொல்ற வார்த்தையை நம்புவீங்கன்னு ஒண்ணு இருக்குது.
கண்டிப்பா.
இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து போய் இந்த பழக்கத்துக்குள்ள வந்துட்டு நீங்க ஒரு கொஸ்டின் எழுப்புனாலும் ஒரு கேள்வி எழுப்புனா கூட அவர் சொன்ன உடனே அதை நீங்களால புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், ஓகே ஏத்துக்க முடியும். இது என்ன காரணம்னா நீங்க அவர் அந்த அளவுக்கு நம்புறீங்க, அந்த செஞ்ச செயலுக்குள்ள கொஞ்சம் டீப்பா போறீங்க, அதுல ஒரு சில அனுபவங்கள் நீங்க பெறீங்கன்னா அவர் மேல நம்பிக்கை வரும்போது ஒரு கேள்விக்கு முன்னாலே கேள்விக்கு பதில் தெரியலனா கூட நீ கேள்வி எழுப்பினோடனே அவர் சொல்லும் போது அதை ஏத்துக்காத.